ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகர்ந்து வந்துவிடு. அவர்களை பற்றி நீ யோசிக்காதே குழந்தையே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம் என் குழந்தையே. அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் தொலைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலையும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டுவிட்டாயல்லவா? இனிமேல் உனக்கு வரக்கூடிய எல்லாமே நல்ல காலம்தான். உனக்கு உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணை நிற்பேன். என் மீது உனக்கு பரிபூரண நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்வில் என்னால் இயலாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. ஆனால் உன் இதயத்தில் ஒரு மூலையிலாவது என் மீது அவநம்பிக்கை இருந்தால் என்னை வணங்கியும் உனக்கு பயன் ஏதும் இல்லை. அவசரப்பட்டு செய்யும் செயல்கள் எதுவும் அந்த இலக்கினை சென்று சேர்வது இல்லை. நடந்ததையே நினைத்து கொண்டு இருக்காமல் நடக்கப் போவதை பற்றி யோசி. முயற்சி என்பது ஒரு விதை போல, அதை நினைத்து விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் சில விதைகள் வளரும், சில விதைகள் மண்ணுக்கு உரமாகிவிடும். இதுதான் உலக நியதி. நடக்கும் விஷயங்கள் எதுவும் நம் கையில் இல்லை என்றாலும் நாம் விடாமுயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக சரியான இலக்கை அடைவோம். அதை அடைவதற்கு அவர்கள் அவர்களுடைய கடமையை செய்வது மட்டுமே நியாயம். பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்யும் கடமை கடவுளை நெருங்குவதற்கான ஒரே வழி. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தது என்றால் நம் வாழ்க்கையில் எல்லா இன்பமும் நம்மை தேடி நிச்சயம் வரும். பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதே. அந்த இறைவனின் மேல் பாரத்தை போடு. வரும் பிரச்சனைகள் எல்லாம் வந்த வழியிலேயே போய்விடும். மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு நீ இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை நீ செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். நிலையற்ற இந்த வாழ்க்கையில் உன்னோடு பலர் வருவார் போவார். உயிருக்கு உயிராக பழகுபவர்கள் கூட ஒரு நாள் விலகி செல்வார்கள். ஆனால் நீ எப்படி எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு விலக மாட்டாயோ அதே போல நானும் உன் வாழ்வில் இறுதி வரை வருவேன். உன்னை எப்போதும் வழி நடத்துவேன். உன்னுடைய எந்த கவலையாக இருந்தாலும் அதை நீ என்னிடம் பகிரும்போது உன் மனம் கொஞ்சம் அமைதியடைகிறது. இப்போது உன் மனதில் கவலைகள் குழப்பங்களாக உள்ளது. அதை நான் நிச்சயம் தெளிவுபடுத்துவேன். என் பிள்ளையாகிய நீ எப்போதும் போல மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உற்சாகமாக நாளை தொடங்கு. எல்லாம் முடிவில் நன்மையாகவே இருக்கும். வருவதும் போவதும் ஏதோ ஒரு காரணத்தினால் மட்டுமே உனக்கு நிகழ்கிறது என்று நினைத்துக்கொள். உனக்கு நன்மையே நடக்கும். நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைத்தையும் நான் உனக்கு வழங்குவேன். அது உன் தந்தையான என்னுடைய கடமை. இவைகளை பெறுவதற்கு காலதாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது எளிதல்ல. பலர் என் வாயிலில் தவம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாக உன்னையே நான் சுற்றி வருகிறேன். உன்னை இதுவரை என் பொக்கிசமாக வைத்திருக்கின்றேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன் குழந்தையே. அதை நீ உதிர்ந்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டாமா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே என் தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் உனக்கு கிடைத்துவிடும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைப்படும். தன்னிச்சையாக செய். உனக்கு பக்கபலமாக உன் தந்தையான நான் இருக்கிறேன். உன்னுடைய பாதையில் நீ திடமாக இரு குழந்தையே. நான் ஒருவன் இருக்கும்போது யாரையும் தேடி சென்று உன் விருப்பத்தை சொல்ல நீ முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, உன் நிழலாக உன் தந்தையான நான் தானே இருக்கிறேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்லவே உன்னை இவ்வாறு நான் செய்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் தந்தையான நான் துணை நிற்பேன். அனுதினமும் இந்த அப்பாவை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாயல்லவா? அதனால் உன் பிரச்சனையை தீர்க்க நான் ஓடோடி வந்துவிட்டேன். நீ மிகவும் நன்றாக வாழ்வாய். உன் முகத்தில் புன்னகையை வரவழைக்காமல் ஓய்வு என்பது எனக்கு இல்லை. உலகத்தையே ஆட்டி வைக்கும் வேலையை செய்யும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா? என்னுடைய நேரடி பாதுகாப்பில் நீ இருக்கிறாய். எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும். வருடக்கணக்காக இப்படி எத்தனை முறை நான் விழுந்திருந்தாலும், தோல்வியடைந்திருந்தாலும், அசிங்கங்கள் அவமானங்கள் பட்டிருந்தாலும் பட்டகாலிலேயே படும், கெட்ட குடியே கெடும் என்ற அளவுக்கு கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இனி என்னை அப்படி சாய் செய்ய விடமாட்டார், எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவார் என்ற உன் அசைக்க முடியாத நம்பிக்கை உன்னை வெற்றியடைய செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய் என் தங்கமே. இனிமேல் எல்லாம் நல்லதே நடக்கும். உன் மனதை போட்டு வாட்டி வதைத்த பல பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் தீர்க்கப்பட உள்ளன. தீரப்போகும் பிரச்சனைகளும் முடிய போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்த உள்ளன. உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று தீரும் நேரமும் இதுதான். அதற்கான நம்பிக்கை அறிகுறிகளையும் மறைமுகமாக நான் உனக்கு சமீப காலமாக அதிகமாக காட்டி வருவதை நீ அறிந்திருப்பாய். இப்போது இது சர்வ நிதர்சனமாக வெகு விரைவில் வெளிப்படையாகவே உனக்கு நடக்கப் போகிறது. கவனமாகவும் உற்சாகமாகவும் இரு. உன் மனம் குளிரப் போகுது. நீயே உன் வாயால் விரைவில் நன்றி கூறுவாய், சாயப்பா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. நானே உன்னை என் கைகளில் தாங்கி செல்கிறேன். உனது எண்ணங்களும் விடாப்பிடியான கருத்துக்களும் உனது கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்னும் நினைப்பும் தான் உன்னை தடுமாற செய்கின்றன. லௌகிகமோ ஆன்மீகமோ எதை வேண்டினாலும் சரி, என்னை பார்த்து தேவா நீங்கள் மனம் வையுங்கள் என ஒருவன் சொன்னால் என்னால் செய்ய முடியாத காரியங்களே கிடையாது. பிறகு அவன் தனது கண்களை மூடிக்கொண்டு நிம்மதியாக உறங்கலாம். என் மீது முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டுமே உனக்கு வேண்டியதையெல்லாம் நிறைய கிடைக்கும். உனக்கு வலிக்கும் போது உனது விருப்பத்துக்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என நீ நினைக்கின்றாய். என்னை நம்பாமல் உனது தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என எண்ணுகிறாய். நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல இருக்காதே. அப்படி இல்லாமல் கஷ்டமான நேரங்களில் கூட தேவா, இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகின்றேன். நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தீர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டும் என எண்ணுகிறேன். எனக்கு எது நல்லது என உனக்கே தெரியும் என வேண்டு. ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாகுவதாக உணரும் போதும் அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு தேவா, உனது விருப்பமே நிகழும், நீயே அதை எண்ணுவாய் என பிரார்த்தனை செய். அப்படி நீ செய்யும்போது தேவையான நேரத்தில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே நான் அப்படி நினைப்பேன். நான் எப்போதுமே உன்னை நினைத்து கொண்டுதான் இருப்பேன். உன்னை என் கண்களில் வைத்து காப்பேன். காலம் கடந்து விட்டதே என்று நீ கவலைப்படாதே என் தங்கமே. உனக்கான காலம் கைகூடும். உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை பலரும் ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது.
தோற்றுப்போ, தவறு இல்லை. தோற்று போன கவலையில் கூட நீ வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக நீ புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள் என் தங்கமே. சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகளும் காத்திருக்கிறது. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது கனவுகள் அனைத்தும் விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும். இது தெரியாமல் நீ கவலையோடு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன்னை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு காரணங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை ஒளித்து வைத்திருப்பான். அதை கண்டுபிடிப்பதில்தான் அனைவரும் வேறுபடுகின்றனர். எதையும் எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதுபோல உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது முழு நம்பிக்கை வைத்து எல்லாம் நன்மைக்கே என்ற பக்குவத்தை நீ வளர்த்து கொண்டால் எப்பேற்பட்ட சோதனைகளும் சாதனைகளாகிவிடும். எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. தவறை தவறென புரிந்து கொண்டால் தானாகவே திருத்திக் கொள்ள வேண்டும். தவறென பிறர் சொல்லும் போதாவது திருந்திக் கொள்ள வேண்டும். கரைகள் இல்லாத ஆறுகளும் இல்லை, குறைகள் இல்லாத மனிதரும் இல்லை. தவறை திருத்தி உன்னை நிறைவாக்கிக் கொள். உன் அன்றாட வாழ்க்கையிலும் உன் வேலையிலும் நீ எவ்வளவு சிரமங்களையும் அழுத்தங்களையும் எதிர்கொள்கிறாய் என்பது பற்றி உன் குடும்பத்திற்கு தெரியாது. உன் வேலைக்கு உன் வாழ்க்கை பற்றியோ உன் வீட்டின் சூழ்நிலைகள் பற்றியோ எதுவும் தெரியாது. உன்னை தவிர வேறு யாராலும் உன்னை உணர முடியாது. நீ உண்மையில் என்ன செய்கிறாய் என்பதை எப்போதும் யாரும் புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். யாரும் ஒருபோதும் உன் முயற்சிகளை பாராட்ட மாட்டார்கள். கற்றுக்கொண்டே இருப்பவர்கள் தோற்று போவதில்லை. கற்பித்து கொண்டே இருப்பவர்கள் சோர்ந்து போவதில்லை. விதையில் நல்லது எதுவென யாருக்கும் தெரியாது. விளையும் போது நல்ல உரங்கள்தான் நல்ல விளைச்சலை தருகிறது. ஒரு முறை சாயியின் பாதத்தில் நமது கஷ்டங்களை கூறி பிரார்த்தனையை சமர்ப்பித்து விட்டால் மீண்டும் மீண்டும் அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது.
ஒரு முறை கவலையை இறக்கி வைப்பதும் மீண்டும் தலையில் ஏற்றிக்கொண்டு பதட்டப்படுவதும் சாய்க்கு பிடிக்காத செயல். அவர் நம் எல்லோரையும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை இருந்தால் போதும், நிச்சயம் காப்பார், சத்தியமாக காப்பார். என்னுடைய கதைகளை கேட்பவர்கள், என்னுடைய கதைகளை படிப்பவர்கள் யாவரையும் சாவின் வாயிலிருந்து வெளிக்கொணர்வேன் என்பது அவர் வாக்கு. சாய் சத்சரிதம் படியுங்கள் அல்லது கேட்கவாவது செய்யுங்கள். சாயி சாயி என்று நாம ஜபம் செய்யுங்கள். பதட்டப்படுவதை தயவு செய்து நிறுத்திவிடுங்கள். தர்மத்தின் தலைவன் தர்மர் வாயால் சொல்வதை பார்த்தாலும் கேட்டாலும் கூட கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதை நிரூபிக்கும் மகாபாரத சம்பவம். மகாபாரத போர் நடைபெற்று கொண்டிருந்த நேரம் கௌரவர் தரப்பில் துரோணாச்சாரியார் தீவிரமாக போர் புரிந்ததால் பாண்டவர்கள் மனதில் ஒரு திகில் ஏற்பட்டுவிட்டது. அவர்கள் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை தரிசித்து இதை பற்றி கேட்டனர். ஸ்ரீ கிருஷ்ணரோ குலகுருவான துரோணரை வீழ்த்தவில்லை என்றால் பாண்டவர்களுக்கு தோல்வி ஏற்படுவது நிச்சயம். துரோணாச்சாரியை அழிக்க ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அவரின் மகனான அஸ்வாத்தமா இறந்துவிட்டதாக ஒரு பொய் சொன்னால், அதுவும் தர்மர் சொன்னால், துரோணர் அதை நம்பி புத்திர சோகத்தால் சில நிமிடங்களாவது செயலற்று போவார், போர் புரிவதை நிறுத்திவிடுவார். அப்போது சமயம் பார்த்து அவரை வீழ்த்திவிடலாம் என்று ஆலோசனை கூறினார். ஆனால் தர்மர் இந்த குறுக்கு வழியை ஏற்கவில்லை. அந்த சமயத்தில் தர்மரின் தம்பி பீமசேனன் ஒரு யுக்தி செய்தான். அஸ்வாத்தமா என்ற பெயருடைய ஒரு யானையை வீழ்த்தினான். உடனே கிருஷ்ண பகவான் தர்மரை பார்த்து அஸ்வாத்தமா அதக குஞ்சர என்று உரக்கச் சொல்ல சொன்னார். அதாவது அஸ்வாத்தமா என்ற யானை இறந்துவிட்டது என்பது இதன் பொருள். தர்மராஜனும் அவ்வாறே உண்மையை கூறிய போது குஞ்சர என்ற வார்த்தையை குஞ்சரம் என்றால் யானை, தன் சங்கை முழக்கி அடக்கிவிட்டார் கண்ணன். தர்மரின் வாக்கியம் துரோணரின் காதில் அஸ்வாத்தமன் இறந்துவிட்டான் என்கின்ற ரீதியில் கேட்டது. உடனே அவர் புத்திர சோகத்தினால் தன் ஆயுதங்களை கீழே போட்டுவிட அச்சமயம் பாண்டவர்கள் அவரை வீழ்த்தினர். தெரிந்தே ஒரு நாடகமாடியிருந்ததால் தருமருக்கும் ஏனைய பாண்டவர்களுக்கும் தாங்கள் கபடமாக துரோணரை வீழ்த்திவிட்டோமே என்ற துன்பம் மனதை அறுத்தது. இதற்கு பரிகாரம் செய்ய எண்ணி நாரத முனிவரை அணுகி நடந்ததை அவரிடம் கூறினர். நாரதர் புருஷமங்கலம் என்ற தலத்தில் தர்மசத்திர யாகம் செய்வதே இதற்கு பரிகாரம் என்று கூறினார். அதன்படி பாண்டவர்கள் தற்போது அகரமேல் என்று அழைக்கப்படும் இந்த கிராமத்துக்கு வந்து யாகம் நடத்தினர். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் எந்த யானையை வைத்து பாண்டவர்களை பொய் சொல்ல வைத்தாரோ அதே யானையாகிய அஸ்மாதாவின் பச்சை யானை மீது ருக்மணி சத்யபாமாவுடன் யாகத்திலிருந்து வெளிப்பட்டார். அனைவருக்கும் காட்சி தந்து பாண்டவர்களுக்கு சிறப்பாக திருவருள் செய்தார். இதன் மூலம் தன் லீலைகள் அனைத்தும் தர்ம நெறி நிற்பவை, கபடமற்றவை என நிரூபித்தார். பாண்டவர்களுக்கும் இதனால் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது.
தொடர்ந்து அவர்களின் வேண்டுகோளுக்கு இறங்கி இன்றளவும் பச்சை வாரண பெருமாளாக காட்சி தந்து தன்னை தரிசிப்பவர்களுக்கு நிம்மதியளிக்கின்றார் திருமால். தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக சொல்லப்பட்ட பொய்க்கே இவ்வளவு பரிகாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் தவறான நோக்கத்துடன் சொல்லப்படும் பொய்க்கும் அதை தீர விசாரிக்காமல் நம்பி கேட்டு செயல்படுபவர்களுக்கும் அதன் மூலம் உண்மையான நபர்களுக்கு சொல்லெனா துயரம் விளைபவர்களுக்கும் அவர்கள் தன்னைத்தானே திருத்திக் கொண்டு மன்னிப்பு கேட்டாலன்றி எந்த பரிகாரத்தாலும் விமோச்சனம் இல்லை. நம்பிக்கையும் பொறுமையும் இல்லாமல் தீர விசாரிக்காமல் எந்த முடிவிற்கும் வருவதை நம் சாய் பகவானும் விரும்ப மாட்டார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் நம்பிக்கையோடும் சாய்பாபாவின் மேல் விசுவாசத்துடனும் இருக்க வேண்டும்.